சிவாய நம. சிவாய நம. சரவணன் ஐயா, சிவாய நம.
ஐயா சிவாய நமயா. சுவாமி ரொம்ப பழமையானதுங்க ஐயா. ஜலகண்டேஸ்வரருங்க ஐயா. பட்டாபிராம் பக்கத்தில் தண்டரைக்குள்ளே அணைக்கட்டுச்சேரியில் இருக்காருங்க ஐயா. Sri_Pāmpātti_Sithar பக்தர்கள் மூலிமா சுவாமிக்கு நந்தி வாங்கி கொடுத்தாருங்க ஐயா. நந்தி பாபா ஐயாவுக்கு ஒரு நன்றிங்க ஐயா. இந்த திருப்பணி வேலைகளை ஸ்டார்ட் பண்ணவங்க மணி, கருணா, சதீஷ்,
தீனா ஐயா.
தீனா, இவங்க 4 பேர் வாங்கி கொடுத்தாருங்க ஐயா.
சிவாய நம.
ஸ்ரீ பாம்பாட்டி சித்தர் பக்தர்களுக்கு நன்றிங்க ஐயா.
சிவாய நம.
ஐயா அதில்
சிவாய நம. செல்லப்பா ஐயா.
செல்லப்பா ஐயாவுக்கு நன்றிங்க ஐயா. அவரும் பண உதவி கொடுத்தாருங்க ஐயா.
சிவாய நம.
சிவாய நமயா.
சிவாய நம. சிவாய நம.
சிவாய நமயா.
சுவாமி இவ்வளோ பிரம்மாண்டமாக இன்னைக்கு இருக்கிறாருன்னா முக்கியமான காரணம் அணக்கச்சேரியில் சேர்ந்த திரு மணி ஐயா, கருணா ஐயா, சதீஷ் ஐயா, தீனா ஐயா.
மணி ஐயா, கருணா ஐயா, சதீஷ், தீனா.
சிவாய நம.
Phone number சொல்லிடுங்க.
Sri Paambaati Sithar பக்தர்களுக்காக நந்தி வாங்கி கொடுத்துருக்கவர் திரு நந்தி பாபு ஐயா. மேலும் உங்கள் ஊரில் இது மாதிரி வெட்டவேலி திருமேனிக்கு ஆவுடையார் நந்தி மேல்கூரை தேவைப்பட்டால் Sri_Pāmpātti_Sithar பக்தர்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். 9941045123. சிவாய நம.